குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. அவர் பக்தரிடம் பார்க்கவில்லை ஏற்றத்தாழ்வு. எந்த மதத்தினரானாலும் அவரிடம் சரணடைந்தால் உண்டு உய்வு, அவர்களுக்கும் கிடைக்கும் மறு வாழ்வு என்பதை உணர்த்துகிறது இன்றைய நிகழ்வு. அன்பர் மாலியின் இந்த கேள்விக்கு கூட்டத்தில் எவரிடமிருந்தும் பதில் இல்லை. இந்த ஊர்ல சிவாலயம் எங்கே இருக்கு? அவர்களில் பழுத்த பழமான ஒரு முதியவர் மட்டும், இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்கு, அது போக மாரியம்மன் கோயிலும் ஐயனார் கோயிலும் உண்டு, ஊர் எல்லையில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி இங்கே சிவன் கோயில் ஏதும் இருக்கிறதா தெரியலையே என்றார். தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க அந்த பெரியவருக்கே சிவாலயம் குறித்த தகவல் ஏதும் தெரியவில்லை என்றால் மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வழியில்லையே. மகா பெரியவா மறுபடியும் ஏதோ சைகையால் கேட்டார். மேல்கோடியில பெருமாள் கோயில் இருந்தா கீழ்கோடியில சிவன் கோயில் இருந்திருக்கணுமே. நிச்சயம் இருந்திருக்கும். ஆனால் தற்போது அங்கே சிவாலயம் இல்லை. முன்னொரு காலத்தில் இருந்ததா என்றால் அது குறித்து அந்த ஊர்க்காரர்களுக்கு ஏதும் தெரிந்திருக்கவில்லை. அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமிய தம்பதி அங்கே வந்தனர். தன்னை லத்தீப் பாய் என்று அறிமுகப்படுத்தி கொண்ட அந்த இஸ்லாமிய அன்பர் தன் மனைவியின் பெயர் மெஹருனிசா என்று தெரிவித்தார். தாம் கொண்டு வந்திருந்த இரண்டு சீப்பு பேயன் பழங்களையும் ரோஜா பூக்களையும் மகா பெரியவா முன் சமர்ப்பித்தார். அவர்களை தலை முதல் பாதம் வரை ஏற இறங்க பார்த்தது நடமாடும் தெய்வம். கருணை மிகுந்த அந்த பார்வையில் மெய்மறந்து போனார்கள் அந்த இஸ்லாமிய தம்பதியர். ஒருவாறு சுதாரித்து கொண்டு சிலிர்ப்பான அந்த தருணத்திலிருந்து மீண்டு லத்தீப் பாய் பேசத் தொடங்கினார். அற்புதமான ஒரு தகவலை விவரித்தது அவரது பேச்சு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அங்கே சிவன் கோயில் ஒன்று இருந்திருக்கிறது. கால மாற்றத்தில் கோயில் சிதிலமாகி மண்ணுக்குள் புதையுண்டு போனது. கோயில் இருந்த இடமும் பலரால் ஆக்கிரமிக்கப்பட்டு பல பல கைகள் மாறி இப்பொழுது லத்தீப் பாயின் கையில் இருக்கிறது. எங்க வாப்பா பள்ளிவாசல் நிலங்களை கவனிச்சுக்கும் போது கூடவே கோயில் நிலங்களையும் குத்தகைக்கு எடுத்து சாகுபடி செய்ததாக கூறினார். ஒரு மரக்கால் கூட குறையாம அளந்து கொடுப்பாக. சிவன் சொத்து குலம் நாசம்னு அவளுக்கு இருந்த அதே நேர்மையும் நல்ல எண்ணத்தையும் புத்தியையும் எனக்கும் கொடுத்திருக்கான் இறைவன். ஆனால் என்ன, எனக்கு பிறந்த ஒரு பெண் பிள்ளையும் மன வளர்ச்சி இல்லாம இருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போச்சு. சரி, நாம அறிந்தோ அறியாமலோ பாவம் செஞ்சிருக்கோம் போல, அதனால்தான் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்காருன்னு சமாதானம் பண்ணிக்கிட்டோம். காலமும் அப்படியும் இப்படியுமாக ஓடி போச்சு. நேத்திக்கு கொல்லை பக்கம் மண்ணில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ மண்வெட்டி ஏதோ கல்லில் பட்ட மாதிரி நங்குன்னு ஒரு ஓசை கேட்டுச்சு. கவனமா மண்ணை விளக்கி பார்த்தா பெரிய சிவலிங்கம். ராத்திரி முழுக்க உறக்கம் வரல சாமி, அல்லா இப்ப என்ன பண்றதுன்னு புரியாம வெசனத்தோட உட்கார்ந்திருந்தோம். விடிஞ்சதும் தான் சாமி இங்க வந்திருக்கிறதா பக்கத்துல இருந்த ஜனங்க பேசிக்கிட்டாங்க. உடனே இங்க ஓடி வந்துட்டோம். இதுக்கு மேல நான் என்ன செய்யணும்னு சாமி தான் வழிகாட்டணும். மனசார என் நிலத்தை எழுதி தரேன். இதுக்காக எனக்கு பணம் காசு ஏதும் வேணாம். முன்ன இருந்த மாதிரி அங்கே சிவன் கோயில் கட்டிக்கலாம். ஊர் ஜனங்களுக்கு அது பயன்படுதுன்னா அதனால ஊர் ஜனங்க சந்தோஷப்படுவாங்கன்னா அதுவே அல்லாவையும் சந்தோஷப்படுத்தும் என்ற நிகழ்ச்சியோடு கண்ணீர் மல்க பேசி முடித்தவர் அப்படியே இன்னொரு காரியத்தையும் செய்தார். இந்தாங்க கோயில் கட்ட எங்களோட காணிக்கையா நூத்தி ஒரு ரூபாய் முதல் வரவா இதை வச்சுக்கோங்க என்று வெற்றிலை பாக்கு தட்டில் வைத்து கொடுத்தார். அங்கிருந்த அனைவருக்கும் உடம்பு சிலிர்த்து போய்விட்டது. அதுவரை மௌனமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த மகா பெரியவா புன்னகையோடு சைகையால் அந்த இஸ்லாமிய அன்பரை ஏதோ கேட்டார். அது அவருக்கு புரியாமல் போகவே ஒரு ஸ்லேட்டும் பலபமும் கொண்டு வந்து மகா பெரியவாளிடம் தந்தார்கள். அவர் ஸ்லேட்டில் எழுதி காண்பித்தார். மார்க்க கடமையை முடித்து விட்டீர்களா என்று. படித்து பார்த்த இஸ்லாமிய அன்பர், இன்னும் இல்ல சாமி, அதுக்கான பணவசதி அல்லாஹ் இன்னும் எங்களுக்கு கொடுக்கல. எத்தனையோ வருஷம் முயற்சி பண்ணியும் மக்கா மதீனா போகும் பாக்கியம் இன்னும் வாய்க்கல என்றார் கண்ணீர் மல்க. உடனே பெரியவா வைத்தியநாதன் நின்றிருந்த பக்கமாக திரும்பினார். இத்தனை உசத்தியான மனுஷர் நிலத்தை தரேங்கிறார், அவளுக்கு நாம எந்த ஒத்தாசையும் செய்ய வேண்டாமா என சைகையால் கேட்டார். தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சைகையாலே உத்தரவு பிறப்பித்தார். பெரியவாளின் விருப்பத்தை அப்படியே கூட்டத்தாரிடம் எடுத்து சொன்னார் வைத்தியநாதன். அவ்வளவுதான், ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து ஒரே குரலில் ஒப்புக்கொண்டது. அவங்க புனித யாத்திரை போய் வர ஆகிற செலவு மொத்தமும் நம்மளோடது. இதை கேட்டு இஸ்லாமிய தம்பதிக்கு மனம் கொள்ளா மகிழ்ச்சி. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அங்கிருந்த எல்லோருக்கும் கைதூக்கி ஆசீர்வாதம் செய்தது அந்த மானுட தெய்வம். பிறகு மெல்ல எழுந்த பெரியவா தூணில் சாத்தி இருந்த தண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அப்படியே நடந்து வந்து பல்லக்கில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். மீண்டும் ஊர்க்காரர்களை பார்த்து ஒரு புன்னகை, கரம் தூக்கி ஒரு ஆசிர்வாதம். பரிவாரங்கள் பின்னாக்கு பின்தொடர பல்லக்கு புறப்பட்டது. ஊர்வலத்துடன் வந்த அன்பர் மகாலிங்கம் சொன்னார், எனக்கு இப்பதான் தெரியறது மகா பெரியவா ஏன் திடீர்னு இந்த ஊருக்கு வர முடிவு பண்ணினார்னு. காரணம் இன்றி காரியம் இல்லையே. மகா பெரியவாளின் ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு காரணம் உண்டு. இன்று வைகாசி விசாகம். விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டமாகும். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் என்ற பெயர் உள்ளது. வி என்றால் பறவை, அதாவது மயில். சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும். ஆறுமுகன் அவதரித்த இந்த நாள் வைகாசி விசாக நட்சத்திரமாகும். இந்த அற்புத வைகாசி விசாக தினத்தில் ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும் அதே வேளை யமதர்மராஜனின் அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. அதனால்தான் இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகனின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும்.
இந்த வைகாசி விசாக சிறப்புகளை பார்ப்போம். இந்த விசேஷ தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோயிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ணசாந்தி உற்சவம் எனும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது வழக்கம். இந்த நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு பாயசம், அப்பம், நீர்மோர் முதலியவை நை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோயில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகளை இடுகின்றனர். முருகனின் வாயிலிருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்கள் சாப விமோசனம் பெற்ற பாரச முனிகுமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக ஆறு முனிவர்களின் உருவ பொம்மை வைத்து முருகன் சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. மகாபாரதத்தின் வில் வித்தகனான அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபத ஆயுதத்தை வரமாக பெற்ற நாள் இந்த வைகாசி விசாக நாள். பன்னிரு ஆழ்வார்களில் முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினம் இன்று. வைகாசி விசாக சுபதினத்தில்தான் திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புத நாள். தஞ்சை பெரிய கோயில் பொக்கிஷமாக பல கல்வெட்டுகள் உள்ளன. அதில் பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்தில் நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் ஆணை பிறப்பித்ததாக கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. ராமலிங்க அடிகளார் தன் சத்தியஞான சபையை வடலூரில் நிறுவிய தினம் வைகாசி விசாகம். வால்மீகி ராமாயணத்தில் ராமலட்சுமணனுக்கு முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவரின் அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போல அமைந்திருக்கும். இதை கேட்பவர்களுக்கு அவர்களின் பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவார்கள் என்றும் இந்த நிகழ்வை குமார சம்பவம் என வால்மீகி குறிப்பிடுகிறார். இதை தழுவியே வடமொழி கவிஞர்கள், குறிப்பாக காளிதாசர், முருகப்பெருமானின் அவதாரம் குறித்து அவரின் நூலான குமார சம்பவம் என்று குறிப்பிடுகிறார். நேபாளத்தில் கபிலவஸ்து பேரரசர் சுத்தோனா கௌதமாவின் குமரன் சித்தார்த்தர் என்னும் கௌதம புத்தர் வைகாசி விசாக புண்ணிய நாளில்தான் ஞானத்தை அடைந்ததாக கருதப்படுகிறது. அன்னை பராசக்தியை ஞானேஸ்வரியாக போற்றுகின்றோம். அவள் வைகாசி விசாக நாளில் ஞானேஸ்வரியாக காட்சி தருகிறாள். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளிருக்கும் அன்னை கற்பகவல்லி வைகாசி விசாக நாளில் ஞான பரமேஸ்வரியாக காட்சி தருகிறாள். அந்நாளில் அவள் இடுப்பில் ஞானவாளுடன் காட்சி தருகிறாள். அது அன்பர்களின் அஞ்ஞானத்தை வேரோடு வெட்டி எறியும் ஞான வாளாகும். இத்தகைய காட்சி வேறெந்த கோயிலிலும் காண கிடைக்காதது. வைகாசி விசாகத்தன்று திருத்தணியில் வழங்கப்படும் விபூதியும் பாதரேணு எனப்படும் சந்தனமும் தீராத வியாதிகளை தீர்க்கும். ஆந்திரமானம் மாநிலம் சிம்மாசலத்தில் நரசிங்க பெருமாள் வைகாசி விசாக நாளில் தரிசனம் தருவார். இந்நாளில் பெருமாளின் உருவத்தை முழுவதாக மறைத்திருக்கும் சந்தன காப்பை அகற்றிவிட்டு திருமஞ்சனம் செய்வர். பக்தர்களும் தரிசனம் கிடைக்கும். மறுநாளே மீண்டும் சந்தன காப்பிட்டிடுவார்கள். மீண்டும் அடுத்த விஸ் வைகாசி விசாக தினத்தன்றுதான் திருமஞ்சன தரிசனம்.
இப்பொழுது ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறேன். விசாகம் சர்வர் பூதானாம் சுவாமினம் கிருத்திகா சுதம் சதாபாலம் ஜடாதரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இதன் பொருள், விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரும் சகல உயிர்களுக்கும் தெய்வமாக தலைவராக இருப்பவரும் கார்த்திகை பெண்களின் பாலரும் எப்பொழுதும் குழந்தை வடிவிலே காட்சியளிப்பவரும் இளமையானவரும் ஜடா மகுடம் தரித்தவரும் சிவபெருமானின் மைந்தனும் ஆகிய ஸ்கந்தனை வணங்குகிறேன் என்ற இந்த துதியை மனதாரச் சொல்லி மயில்வாகனனை போற்றி அபிஷேக ஆராதனை செய்து சகல சங்கடங்களும் நீக்கி வாழ்வில் வளமும் மகிழ்ச்சியும் பெறுவோமாக என்று கூறி அந்த முருகனை பிரார்த்தித்து வேலுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு எமை காக்க என்று அவன் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவனை பிரார்த்தித்து அவர் மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக்கொள்கிறேன்.